ஓம் சாந்தி. நாம் அன்பான புத்தியுடைய ஆத்மா. நாம் திருப்தியாக இருந்து சமநிலையில் இருக்கும் ஆத்மா. நாம் சேவை மூலமாக ஆசீர்வாதங்களை பெறுகின்ற ஆத்மா. நாம் நினைவில் இருப்பதற்கான முயற்சியை செய்கின்றோம். அப்போது பாவனமாகிக் கொண்டே செல்கின்றோம். இப்பொழுது தந்தை நமக்கு படிப்பு கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். பிறகு தன் கூடவே அழைத்து செல்வார். நாம் இப்போது வீட்டிற்கு செல்ல வேண்டும். ஆகையால் தூய்மையாக ஆகின்றோம். நாம் தந்தையை நினைவு செய்யும் பொழுது பாவனமாகி விடுகின்றோம். இந்த செய்தியை அனைவருக்கும் கொடுக்கின்றோம். தந்தை தனது அறிமுகத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றார். இப்பொழுது தந்தையை வெளிப்படுத்துவது நம்முடைய கடமையாகும். பக்தி என்றால் ராவண ராஜ்யம், ஞானம் என்றால் ராமராஜ்யம். ராஜயோகம் கற்றுக்கொள்வது படிப்பாகும். படிப்பை முழுமையான முறையில் நாம் படிக்கின்றோம். நாம் மாணவர்கள். நாம் ஒவ்வொருவருக்கும் தந்தையின் செய்தியை கூறுகின்றோம். இப்பொழுது நாம் பதித்த பாவனனை நினைவு செய்தால் நாம் பாவனமாகி விடுகின்றோம்.
நினைவில்தான் முயற்சி இருக்கின்றது. தந்தை நமக்கு கற்பிக்கவும் செய்கின்றார், கூடவே அழைத்தும் செல்கின்றார். இப்போது நாம் ஐந்து விகாரங்கள் என்ற ராவணனிடம் யுத்தம் செய்கின்றோம். இப்போது நாம் அசரீரியாக ஆகின்றோம். நம்மை ஆத்மா என்று நிச்சயம் செய்து தந்தை ஒருவரை நினைவு செய்கின்றோம். சர்வ சக்தி வாய்ந்தவர் ஒரே ஒரு தந்தையாவார். உலகிலேயே சர்வ சக்தி வாய்ந்தவர் ஞானக்கடலானவர் என்று ஒரு தந்தைதான் அழைக்கப்படுகின்றார். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பும் தந்தை நமக்கு ராஜ்ய பாக்கியம் கொடுத்திருந்தார். இந்த சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கின்றது. நாம் நம்முடைய உடல், மனம், பொருள் மூலமாக தந்தைக்கு உதவியாளராக ஆகின்றோம். தந்தை நமக்கு பதித்தத்திலிருந்து பாவனமாவதற்கான யுக்தியை கூறுகின்றார். தந்தையை நினைவு செய்வதால் பல பிறவிகளின் பாவங்கள் அழிந்து விடுகின்றன. இப்பொழுது நமக்கு கருப்பிலிருந்து வெள்ளையாக வேண்டும் என்ற கவலை இருக்கின்றது. இது கடைசி பிறவியாகும். பரமாத்மாதான் சுகம் கொடுக்கின்றார். நம்முடைய தொடர்பு தந்தையிடத்தில் இருக்கிறது. தந்தை நம் மூலமாகத்தான் பாரதத்தை சொர்க்கமாக ஆக்குகின்றார். நாம் தூய்மையாகும் பொழுது தூய்மையான உலகிற்கு எஜமானர்களாக ஆகின்றோம்.
தந்தையை நினைவு செய்கின்றோம். தந்தை மீது அன்பு செலுத்துகின்றோம். இதுவே கலப்படமற்ற நினைவாகும். எந்த விஷயத்திலும் நாம் ஒருபொழுதும் குழப்பமடையாமல் இருக்கின்றோம். நாம் தினமும் படிப்பை படித்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் முயற்சி செய்து தந்தையின் கழுத்து மாலையாக ஆகின்றோம். நாம் உயிருடன் இருந்து தந்தையுடையவராக ஆகிவிட்டோம். தந்தையின் நினைவின் மூலம்தான் நம்முடைய கவலைகள் நீங்குகின்றன. பௌதீக உடலில் சுவாசம் இருப்பது மிகவும் அவசியமோ, அதேபோல் பிராமண வாழ்க்கையின் சுவாசம் பவித்திரத்தா ஆகும். இருபத்தோர் பிறவிகளின் பாக்கியத்தின் ஆதாரம் பவித்திரத்தா ஆகும். ஆத்மா பரமாத்மாவின் சந்திப்பதற்கான ஆதாரம் பவித்திர புத்தியாகும். சங்கமயுக பலன்களின் ஆதாரம் மற்றும் எதிர்காலத்தில் பூஜைக்குரிய நிலையின் பதவியின் ஆதாரம் பவித்திரத்தா ஆகும். எனவே பவித்திரத்தாவின் ஆளுமையை வரதானத்தின் ரூபத்தில் நாம் நடைமுறைப்படுத்துகின்றோம். நாம் இல்லற மார்க்கத்தில் இருந்து கொண்டே விலகிய மற்றும் அன்பானவராக இருக்கின்றோம். ஆகையால் சுயத்தின் மீதும் மற்றும் குடும்பத்தையும் திருப்தியாக வைத்துக் கொள்கின்றோம். உண்மையான இதயம் உடைய காரணத்தினால் பகவானும் நம் மீது திருப்தியாக இருக்கின்றார்.
கெட்ட சகவாசத்திலிருந்து நம்மை மிகவும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்கின்றோம். நாம் பாவனமாக ஆகின்றோம். நம்முடைய நடத்தையின் மூலம் தந்தையை வெளிப்படுத்துகின்றோம். அன்பான புத்தியுடையவராகி ஒரு தந்தையின் கலப்படமற்ற நினைவில் நாம் இருக்கின்றோம். உடல், மனம், பொருள் மூலம் தந்தையின் காரியத்தில் நாம் உதவியாளர்களாக ஆகின்றோம். விலகிய மற்றும் அன்பானவராக மாறுவதற்கான ரகசியத்தை தெரிந்து கொண்டு திருப்தியாக இருக்கக்கூடிய சமநிலையில் இருக்கும் ஆத்மா நாம். ஆசீர்வாதங்கள் தான் ஆரோக்கியத்திற்கான ஆதாரமாகும். ஆகையால் சேவையின் மூலமாக ஆசீர்வாதங்களை பெறுகின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையும் ஆகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.